எங்கள் விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற வழியில் ரொம்பவே மழை பெய்யுது. இங்கே எப்பவும் போகிற டைமை விட கொஞ்சம் லேட்டாக ஆயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, உங்களால் தான் இவ்வளோ லேட்டு, வேலையை வந்து அடுத்த நாள் வந்து பார்த்துருக்கலாம்ல, இப்போ பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு அப்படின்னு சொல்லும்போது, நீ காரில் தானே வர்ற, அதுக்கே அப்படி கத்திட்டு வர்ற, நம்ம காரில் சேஃபாக போய் வீட்டில் இறங்க போகிறோம், அங்கே பாரு எத்தனை பேர் மழையில் நனைஞ்சிட்டு பஸ்ஸுக்கும் ஆட்டோவுக்கும் வெயிட் பண்ணிட்டு நிற்கிறாங்கன்னு, அப்படின்னா நின்றா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்ல, உடனே ரொம்ப பண்ணாதீங்க, இந்த மாதிரி லேட்டாக எதுக்கு நீங்கள் இவ்வளோ இவ்வளோ லேட்டாக ஒர்க்கை முடிக்கிறீங்க, ஏன் அடுத்த நாள் வந்து பார்த்தா அந்த ஒர்க்கை நீங்கள் பார்க்க முடியாதா, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணுறீங்க பாஸ் அப்படின்னு சொல்ல, சரி சரி விடு விடு இனிமேல் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே ரெண்டு பேரும் போயிட்டுருக்கும்போது ஒருத்தவங்க இங்கே பார்த்தீங்கன்னா கார் முன்னாடி கையை நீட்டி லிஃப்ட் கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் வந்து டக்குன்னு சடனாக காரை நிப்பாட்ட, உடனே இங்கே காவேரி என்ன இவர் எப்போவுமே இந்த மாதிரிலாம் நிப்பாட்ட மாட்டாருன்னு சொல்லிட்டு பார்க்க, உடனே காரோட டோர் அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு, ஏய் கீதா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அங்கேருந்து அந்த பொண்ணு, ஏய் விஜய் எப்படி இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு இவர் யார்கிட்டையுமே பேச மாட்டோம்னு தானே சொன்னார், இந்த மாதிரி லேடிஸ்டெல்லாம் என்ன இப்படி பேசுகிறாரு அப்படின்னு பார்க்க, ஏய் உன்னைய நான் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலடா, இத்தனை வருஷமாக உன்னைய எங்கே போனேன், உன்னைய பார்க்கவே முடியல, எங்கே போயிருந்தேன்னு கேட்க, நீ எங்கே போயிருந்த அதை ஃபஸ்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, பரவாயில்லையே காலேஜ் டைமில் அப்படியே அமைதியாக பூனை மாதிரியே இருப்பா, இப்போ கொஞ்சம் பேச கற்றுக்கிட்ட போல் அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரி பின்னாடி இருந்துட்டே மறந்துட்டு இருக்காங்க. அவள் வெளியவே நின்றுட்டு இருக்கவும் டக்குன்னு, அடே இப்போ ஆட்டோ கிடைக்கவே இல்லை, நல்ல வேளை நீ வந்தேன்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்தில் பார்த்தா இங்கே காவேரி அப்போ தான் அந்த பொண்ணு கவனிக்குது, ஏய் இது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது என்னோட அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாரு இங்கே விஜய். உன்னோட அப்படின்னு கேட்க, ஏய் லவ்வர்னு மட்டும் சொல்லிடாத எனக்கு நெஞ்சே வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்ல, உடனே இங்கே காவேரி ம் என்ன இவ எப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது என்னோட லவ்வர் கிடையாது என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல, ஏய் என்னால் முடியலடா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, என்ன சொல்கிற, உனக்கு எப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, வாய்ப்பே இல்லையேன்னு சொல்ல, உடனே காவேரி என்னடா இது இப்படி இந்த பொண்ணு சொல்கிறா, அப்போ எதுவும் நோய் இருந்திருக்குமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்க, ஏய் நீ என்ன விளாடுறியா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதான் என்னோடய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி, என்னால் நம்பவே முடியல, நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீ வந்து காலேஜில் இருந்த ரியாக்ஷனுக்கு இந்த மாதிரி சாமியார் எதுவும் போயிருப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்படி கல்யாணம் பண்ணி ஷாக் கொடுக்குற எங்களுக்குன்னா அப்படின்னு சொல்ல, ஏய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே ஆ சரி வந்து ஏறிக்கோ அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரியை பார்க்குறாங்க. காவேரி விஜய் பக்கத்தில் இருக்கிறத பார்த்துட்டு எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜயும் காவேரியை பார்த்துட்டு ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரிக்கு செம கடுப்பாகுது. அப்படி என்ன பின்னாடி போய் உட்கார வேண்டியதானே, எதுக்கு நம்மளை எழுப்பி விட்டுட்டு தான் அவங்க வந்து முன்னாடி தான் மேடம் உட்காருவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே எழுந்திரிச்சு இந்த மாதிரி பின்னாடி போய் உட்கார்றாங்க. இதை கண்ணாடியில் பார்க்குற நம்ம விஜய் வந்து காவேரி செம கடுப்பில் இருக்கிறத பார்க்குறாங்க. போச்சுடா விஜய், இன்னைக்கு செத்தோம் நம்ம வீட்டுக்கு போய் நினைக்கிறவரை, உடனே இங்கே இந்த பொண்ணு, ஏய் என்னடாப்பா பண்ணிகிட்ருக்க, எப்படி போகுது லைஃப்லாம், அப்புறம் கல்யாணம் வேற பண்ணிட்ட, அப்புறம் மேரேஜ் லைஃப்லாம் எப்படி போகுதுன்னு கேட்க, என்ன நீ கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு விஜய் கேட்க, அதெல்லாம் யார் பண்ணுவா, அதெல்லாம் மெதுவாக பண்ணிக்கிறலாம் நீங்கள் சொல்ல, ஏய் என்ன சொல்கிற, நீலாம் காலேஜில் இருந்த வேகத்துக்கு இந்நேரம் கல்யாணம் பண்ணி குழந்தையெல்லாம் பெற்றிருப்பேன்னு நினச்சேன், நீ என்னன்னா இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே அந்த பொண்ணு அதெல்லாம் பையன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சலிப்பாக சொல்லுது. என்ன எதுவும் லவ் ஃபெயிலியரா அப்படின்னு கேட்க, அதான் உனக்கு தெரியுமே நான் யாரை லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்ல, உடனே விஜய் ரொம்பவே சைலண்ட் ஆயிடுறாங்க. உடனே இந்த பொண்ணு உடனே சைலண்ட் ஆயிடுவியே ஒன்றுமே தெரியாத மாதிரின்னு சொல்ல, இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா நடக்குது இங்கே, என்னைய வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் என்னடா பேசிட்டு வரீங்கிற மாதிரி காவேரி இங்கே பார்க்க, காவேரியோட முகத்தை இங்கே விஜய் வந்து கண்ணாடியில் பார்க்க, ஆமாம் அப்புறம் உன்னோட மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் தானே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் இல்லை லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி பின்னாடி இருந்து ம் நல்லா நீ அள்ளி விடு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்க. என்னது லவ் மேரேஜா, உனக்கு மேரேஜ் ஆகுறது ஆனதுக்கே என்னால் சகிச்சிக்க முடியல, இதில் லவ் மேரேஜ்னு சொல்கிற, அப்போ இந்த பொண்ணை நீ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியாங்கிற மாதிரி பார்க்க, உடனே ஆ இவன் என்ன நம்மளை அந்த பொண்ணை நீ என்னமோ நம்ம என்னமோ இப்போ ஒன்றுமே அழகு இல்லாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்க, நிஜமாவே இந்த பொண்ணை நீ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியான்னு கேட்க, ஆமாம் ஆமாடி இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாடியா என்ன இந்த விஜய் ரொம்ப ஓவராக போயிட்டுருக்காருங்கிற மாதிரி இங்கே காவேரி பார்க்க, ஏய் அதெல்லாம் உனக்கு செட் ஆகவே செய்யாதடா, அந்த மாதிரி நீ யாரையுமே லவ் பண்ண மாட்டியே, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கேட்க, அது வந்து அது அப்புறமாட்டி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நீ லவ்வை சொல்லியிருக்கே மாட்ட, இந்த பொண்ணு தான் சொல்லியிருக்கோம், என்னங்க நான் சொல்கிறது கரெக்டு தானே, யார் ஃபஸ்ட்டு லவ் சொன்னது அப்படின்னு கேட்க, இங்கே காவேரி வாயை திறக்க போக, அது அவங்க தான் ஃபஸ்ட் லவ் லவ்வை சொன்னாங்க, காவேரி தான் ஃபஸ்ட்டு லவ் சொன்னான்னு சொல்ல, உடனே என்னடா சொல்கிற, அதான பார்த்தேன், நீ வந்து எந்த பொண்ணையுமே வந்து வழிய மாட்டியே, இந்த மாதிரி யாருக்கிட்டையும் போய் பேசவும் மாட்டே, கண்டிப்பாக அந்த பொண்ணு தான் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, எங்கள் விஜய் விஜய் வந்து காவேரியை பார்க்க, காவேரி நினைக்கிறாங்க, அடப்பாவி நான் வந்து உன்கிட்ட லவ் சொன்னேனா, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. உடனே இந்த பொண்ணு நான் தான் உன்னைய மிஸ் பண்ணிட்டேன், சரி பரவாயில்ல, அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பின்னாடி இருக்கிற காவேரி ஆ என்ன இவ இப்படி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்கா. எங்கே முழிச்சு போய் பார்க்குறத நம்ம விஜய் நோட் பண்ணுறாரு. ஆ காவேரிக்கு செம்ம கடுப்பாகுது போல் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, சரி சரி அடுத்த ஜென்மத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஏ ஏ இதுதான் நான் இறங்க வேண்டிய இடம், நான் இறங்கிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க இறங்க, இறங்குனதுக்கப்புறம் இனிமேல் எப்போ மீட் பண்ண போகிறோன்னு தெரியல, உன்னோட மொபைல் நம்பர் கொடு அப்படின்னு சொல்ல, இவங்க வந்து விஜய் வந்து நம்பரை சொல்ல, இந்த பொண்ணை நோட் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுது, உனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கும் பாரு அப்படின்னு சொல்ல, உடனே இந்த மழையில் எதுக்கு நனைஞ்சிட்ருக்க போ ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, பரவாயில்ல அதெல்லாம் உன்னைய பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் டெய்லி நான் மெசேஜ் பண்ணுவேன், கால் பண்ணுவேன், நீ அட்டன் பண்ணணும் புரியுதா, ஏதாவது வேலை அது இதுன்னு சொல்லிட்டு என்னட்ட ஏமாற்றிட்டு இருந்தா அவ்வளோதான், விஜய் எனக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கணும் உனக்கு தெரியும்ல, கண்டிப்பாக உனக்கு நான் டெய்லி ஃபோன் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக என் ஃபோன் எடுக்கணும் சரியா, பாய்டா அப்படின்னு சொல்லிட்டு போன பொண்ணு திரும்ப ஓடியாந்து இங்கே விஜயை ஹக் பண்ணி மறுபடி பாய்டான்னு சொல்ல இங்கே காவேரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அடி பாவி, போனவ திரும்பி ஓடியாந்து இந்த கட்டிப்பிடி வைத்தியம்லாம் தேவையாடிங்கிற மாதிரி இங்கே காவேரி செம்ம கடுப்பில் உட்காந்துட்ருக்கா. ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க கார் எடுக்க விஜய் வந்து பார்க்குறாரு. என்ன நீ முன்னாடி வந்து உட்கார்றியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் தேவையில்ல, நான் முன்னாடிலாம் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்பவே கடுப்பாக இருக்கிறத விஜய் பார்த்துட்டு செம சூடாக தான் இருக்கா போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. ஏய் நீ முன்னாடி வந்து உட்காருன்னு எவ்வளவோ சொன்னதுக்கு நான் வரல, நான் பின்னாடியே உட்காந்துக்கிறேன், அதே மாதிரி இனிமேல் நான் எப்போவுமே பின்னாடியே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன கோவமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஏய் அவள் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணதுனால ஒரு மாதிரி எக்ஸைட் ஆகிட்டா, அதனால தான் அப்படி பண்ணிட்டான், நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாத, என்ன அவள் இப்போ முன்னாடி உட்காந்தனால உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இப்போ மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்கேன்னு கேட்க, நான் எதுக்கு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருக்க போகிறேன், யார் உங்கள் முன்னாடி உட்காந்தா என்ன, இல்லை உங்கள் பக்கத்தில் உட்காந்தா என்ன, இல்லை உங்கள் மடியில் உட்காந்தா எனக்கு என்ன, நான் எதுக்கு ஃபீல் பண்ண போகிறேன், நான் பாட்டுக்கு ஜாலியாக தான் இருக்கேன், எனக்கு பின்னாடி இருந்து வர்றதான் எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது, என்னை எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி உட்கார, உன்னை திருத்தவே முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே இருங்க வாடி போடின்னுலாம் சொல்லிட்டு இருந்தீங்க அவ்வளோதான், அதான் அந்த கீதா இருக்கால்ல அவளை போய் வாடி போடின்னு சொல்லுங்கன்னு சொல்ல, கண்டிப்பாக அவள் கடுப்பாயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் ஒன்றுமே பேசாமல் ட்ரைவ் பண்ணிட்டு வரா. வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே வா சாப்பிட போகலான்னு இங்கே விஜய் கூப்பிட, நான் எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் படுத்துடுறாங்க. ஏய் நீ சா பசி தாங்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இப்போ எதுக்கு நீ சாப்பிட வர மாட்ற, வாரியா இல்லையான்னு கையை பிடிச்சி கூப்பிட்டேன். ஆ கையை விடுங்க ஃபஸ்ட்டு, அதெல்லாம் நான் எனக்கு பசிக்கலை, எனக்கு சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது, எனக்கு வயிறே நிறைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல, ஏய் என்ன நீ இன்னுமே வந்து கோவத்துலேருந்து வெளியே வரலையா, அந்த பொண்ணு பக்கத்தில் வந்து உட்காந்ததுலேருந்து தான் இப்போ நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே டுவெங்கின்னு ஒரு மெசேஜ் வேறு வருது. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஃபோன் எடுக்கிறாங்க. விஜய் ஃபோன் எடுத்துகிட்டு பார்த்தா இந்த கீதா தான் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கு, இந்த மாதிரி அனுப்பியிருக்கு, you are looking so hot அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கு. அதை பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியல. அங்கே வாய்க்குள்ளேயே சிரிச்சிட்டு இருக்கிறவங்க மொபைலை பார்த்துட்டு இங்கே காவேரியை பார்க்குறாங்க. காவேரி இவர் சிரிக்கிறத பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி மொபைலை பார்த்து என்ன அவர் சிரிச்சிட்ருக்காருன்னு சொல்லிட்டு படுத்து கிடந்த காவேரி டக்குன்னு எந்திரிச்சு இங்கே ஃபோனை பிடுங்குறாங்க. ஃபோனை பிடுங்கி பார்த்தா அந்த பொண்ணு மெசேஜ் பண்ணியிருக்கு. இந்த மெசேஜை ரீட் பண்ணிவிட்டு உடனே இங்கே செம்மையாக முறைக்கிறாங்க விஜயை பார்த்து. இது என்ன மெசேஜு, எதுக்கு இப்படி பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்க, ஏ இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், வெளியில் போய் படிச்சுட்டு வந்தவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் நடந்துக்கிருவாங்க, அது வந்து இந்த மாதிரி அவங்க மனசில் என்ன இருக்கோ அதை டக்குன்னு சொல்லிடுவாங்க, நீ வந்து க இதுலேருந்து வந்ததுனால உனக்கு எதுவும் தெரியலை, இங்கே சென்னையில் எல்லாருமே அப்படி தான், இதெல்லாம் நீ பெருசாக எடுக்காதன்னு சொல்ல, ஆ நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறல, நான் எதுக்கு உங்களை போய் பெருசாக எடுத்துக்கிற போகிறேன், அவள் என்ன சொன்னால் எனக்கு என்ன, உங்கள் கீதா உங்கள் ஃப்ரெண்டு, அவள் என்ன சொன்னால் எனக்கு என்ன, அப்புறம் என்னமோ சொன்னாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, ஐயோ என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்த்துட்ருக்க, உடனே என்னமோ சொன்னாளே நான் தான் உங்களை உன்னை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அடுத்த ஜென்மம்னு இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக மீட் பண்ணலாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் இப்போ என்ன உனக்கு அந்த கீதா பற்றி உனக்கு தெரியணும் அவ்வளோதானே. காலேஜ் டைம்லலாம் நான் அவ்வளோ யார்கிட்டையுமே பேச மாட்டேன். காலேஜ் முடித்ததுக்கு அப்புறம் தான் அந்த வெண்ணிலாவே லவ் பண்ணேன். அந்த டைமில் நிறையா பேர் என்னை லவ் பண்ணாங்க. ஓ அப்போ வந்து சார் வந்து அப்படியே மன்மதனாக இருந்திருக்கீங்க காலேஜ் டைமில். உங்கள் பின்னாடி நிறையா பேர் வந்து லேடிஸ் எல்லோரும் துரத்தி துரத்தி லவ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் லவ் பண்ணலை அப்படி தானே அப்படின்னு கேட்க, ம் அப்படி தான். அப்போல்லாம் நான் யார்கிட்டையும் ஒழுங்காக பேசவே மாட்டேன். இந்த கீதாட்ட கூட இந்த அளவுக்கு பேசுகிறது மாதிரி கூட பேச மாட்டேன். ஏன்னா அவள் ஸ்டார்டிங்லேருந்தே என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தாள். இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுனால தான் அவள் கூடயே நான் இன்றைக்கி கேஷுவலாக பேசினேன், புரியுதா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவளை பார்க்கவும் எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. நம்ம பின்னாடி இப்படி சுற்றி சுற்றி வந்தவ இந்த மாதிரி முன்னாடி வந்து நின்றா எப்படி பேசாமல் போக முடியும், அதனால தான் பேசினேன்னு சொல்ல, ஓ அப்போ இருந்தாவது அவங்க மேலே இருந்த இது உங்களுக்கு இப்போ என்ன வந்துச்சு, இப்போ எதுக்கு பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இப்போ எனக்கு பேசணும்னு தோணுச்சு பேசினேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி ஆ அடுத்த ஜென்மன்றதா ரெண்டு பேரும் மீட் பண்ண போகிறதா சொன்னால் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த ஜென்மத்திலேயே முடியலை, வாழ்க்கை எங்கிட்ட எங்கிட்டோ போயிட்டுருக்கு, நம்மளுக்கு நினைக்கிறது ஃபுல்லாக எங்கே நடக்கவா செஞ்சிச்சு, இதில் அடுத்த ஜென்மம் வேறையா, அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை காவேரி, நீ இப்போ சாப்பிட வரியா இல்லையா அப்படின்னு சொல்ல, ம் எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எப்படி அவங்க வந்த உடனேயே என்னைய தூக்கி பின்னாடி வச்சுட்டு அவங்களோட உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, திரும்ப டொங்கின்னு ஒரு மெசேஜ் வர இங்கே காவேரி திரும்ப ஃபோனை பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க. விஜய் ஆனால் கொடுக்கவே இல்லை. இப்போ அந்த மெசேஜை பார்த்துட்டு அதுக்கு ஒரு ஏதாவது காரணம் கேட்டுட்ருப்பேன், விடு காவேரி விடு விடுன்னு சொல்ல, இங்கே ஆஹா விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து விஜய் ஃபோனை பிடிச்சி பிடுங்குறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து டைட்டாக மொபைலை பிடிச்சிட்டு ஆஹா கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல ரெண்டு பேரும் போட்டு ஒரே ஃபோனை இது பண்ணிகிட்ருக்க, இங்கே பெட்டில் இருக்கிற காவேரி மேலே விஜய் வந்து பலார்னு விழுந்துடுறாரு. விழுந்த உடனே இங்கே ஃபோன் வந்து அந்த பக்கம் போய் கிடக்கு. இங்கே காவேரி மேலே விஜய் விழுந்துட்டு அப்படியே காவேரி கண்ணையே பார்த்துட்ருக்கா. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவன் வந்து அப்படியே கண்ணை முழிச்சு பார்த்துட்டு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி மண்டையாட்ட, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, நான் இப்போ உன்னைய விட்டுட்டு அவள் பின்னாடி ஓடி போயிடுவேன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, எனக்கு அப்படிலாம் அவன் மேலே எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலே படுத்துக்கிட்டே சொல்ல, உடனே காவேரியும் ஒன்றுமே சொல்லாமல் அப்படியே இருக்கா. இங்கே விஜய் சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் காவேரி மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த அளவுக்குலாம் கீதா ஒர்த்து கிடையாது அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது. ஏய் இப்போ சிரிச்சில்ல அப்படின்னு சொல்ல, உடனே முறைச்ச மாதிரி திரும்ப முறைக்கிற மாதிரி இருக்க, ஏய் இப்போ நீ சிரிக்க தானே செஞ்ச, நான் பார்த்தேன் உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, முதல்ல நீங்கள் என் மேலே இருந்து எந்திரிங்க, என் மேலே படுத்துக்கிட்டு சவுடாலா என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி வாக்கிலே சிரிக்கிறாங்க. விஜய் எந்திரிச்சு பக்கத்துலேயே உட்காந்துடுறாரு. மேடம் இப்போயாவது சாப்பிட வர்றீங்களா இல்லை இப்போவும் கோவத்தில் தான் இருக்கீங்களான்னு கேட்க, திரும்ப அந்த பழைய கோவத்தை திரும்ப மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நீ வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இங்கே விஜய் இழுக்கிறாங்க. காவேரி வந்து ஆமாம் இப்போ ஒன்று சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொன்னேன், கீதாவை மேலே அந்தளவுக்குலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொ இல்லை இல்லை அப்படி சொல்லலை, வேறு ஒன்று சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொன்னேன் சொல்லு, நீயே சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை கீ காவேரி அளவுக்குலாம் அவள் ஒர்த்து கிடையாதுன்னு சொன்னீங்களே அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அது நீ திரும்ப கேட்கணுமா, ஆமாம் உன் அளவுக்கு ஒன்றும் கீதா ஒர்த்துலாம் கிடையாது, நீ அவளை விட அழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ என்னையை விட யாராவது அழகாக இருந்தால் அவள் பின்னாடி போயிடுவீங்களா அப்படின்னு சொல்ல, உன்னோட இமேஜினேஷன் சகிக்கலை காவேரி, கேவலமாக இருக்குது, அப்படி ஒரு எண்ணமே எனக்கு கிடையாது புரியுதா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி ம் சரி சரி, ஆமாம் இப்போ எதுக்கு நீ என்னமோ ஒரிஜினல் ஒய்ஃப் மாதிரி கோவம்லாம் படுற, இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுனா அப்படியே கோவப்பட்டு எரிமலை மாதிரி கொந்தளிக்கிற, இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பொண்டாட்டிக்கு தானே வரணும், உனக்கு ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கா. எங்கள் காவேரி அப்படியே கீழே குனிஞ்சிட்டு ஒன்றுமே பேசாமல் இருக்க, மேடம் இப்போ வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கீங்க, இவ்வளோ நேரம் என்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிங்களே, இப்போ இதுக்கு பதில் சொல்லுங்கள், எதுக்கு இப்போ ஒரிஜினல் பொண்டாட்டி மாதிரி நீ என்கிட்ட கோவிச்சுக்கிற, எதுக்கு இப்போ கீதாட்ட நான் பேசினா என்ன, வேறு யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன, இப்போ எதுக்கு என் ஃபோனையெல்லாம் நீ பிடுங்குன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, சரி சரி பரவாயில்ல வா, ஏதோ ஆர்வத்தில் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, நான் ஆர்வத்துலலாம் பண்ணலை, நான் நிஜத்துக்கு தான் பண்ணேன், நீங்கள் அவகிட்ட பேசும்போது எனக்கு ரொம்பவே கடுப்பாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய் எந்திரிச்சவர் திரும்ப பக்கத்தில் உட்காந்துட்டு, எனக்கு நல்லாவே தெரியும் நீ கடுப்பானதை நான் கண்ணாடியில் பார்க்க தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட கையை பிடிச்சி தன்னோட இன்னொரு கையால் அப்படியே பொத்திக்கிறாரு. இப்போ காவேரியோட ரெண்டு கையுமே வந்து விஜயோட ரெண்டு கைக்குள்ளே அப்படியே அடங்கி போயிருக்கு. உடனே இங்கே விஜய் காவேரியோட கண்ணை பார்த்துட்டு, இங்கே பாரு, எனக்கு யார் மேலேயும் எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை, நான் வெண்ணிலாவை லவ் பண்ணேன் தான், அதுக்கப்புறம் நீ வந்ததுக்கப்புறம் எனக்கு அவளே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போயிட்டதுக்கப்புறம் இனிமேல் எனக்கு கீதா வந்தா என்ன, யார் வந்தா என்ன, காவேரி மட்டும்தான் என் கண்ணுக்குள்ளேயே இருப்பாள் சரியா, நான் கீதா இருக்கும்போது கீதா பேசுனது கூட என் காதுலேயே வாங்கலை, இங்கே நீ பின்னாடி உட்காந்து முறைச்சிக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்த பார்த்துரு, இங்கே பாரு என் மூஞ்சியை பாரு, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்த பாரேன், அதை தான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன், அவள் என்ன பேசினான்னு கூட எனக்கு அந்தளவுக்கு ஞாபகமே இல்லடி, நான் உன்னை தான் பார்த்துட்டு இருந்தேங்கிற சொல்ல, உடனே இங்கே காவேரி பின்னாடி உட்காந்துட்டு இங்கே விஜயவே பார்த்து சிரிக்கிறாங்க. போதுமா இப்போ கோவம் போயிடுச்சா, இப்போ நம்ம சாப்பிட போகலாமா, எந்திரிக்கிறியா போமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. கையை பிடிச்சி இழுத்துட்டு போக எங்கள் காவேரி வந்து விஜயோட முகத்தையே பார்த்துட்டு போகிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இருந்தாலும் இந்த ஃபீலிங்ஸ் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இருந்தாலும் நான் உங்களோட உண்மையான ஒய்ஃபும் கிடையாது, ஃப்ரெண்டும் கிடையாது, லவ்வரும் கிடையாது, இருந்தாலும் இந்த ஃபீலிங்ஸ் ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்குது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உங்களுக்குன்னா எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்க, உனக்கு எந்த மாதிரி இருக்குன்னு என்கிட்ட சொல்ல தெரியுதா? இல்லை அப்படின்னு சொல்ல, அதே ஃபீலிங்ஸ் தான் எனக்குள்ளும். எனக்கும் அந்த ஃபீலிங்ஸுக்கு என்ன பேருன்னு எனக்கு சொல்லவும் தெரியலை, அதே மாதிரி இதை என்னால் என்ஜாய் பண்ணாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு காவேரியை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. எங்கள் தாத்தா சாப்பிட்டுட்ருக்க, என்னப்பா விஜய் சாப்பிடும் போதாவது ரெண்டு பேரும் கையை விட்டுட்டு தனித்தனியாக சாப்பிட போகிறீங்களா, இல்லை காவேரி கையை அப்படியே பிடிச்சி வச்சுட்டு இருக்கலான்னு இருக்கியான்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அப்போ தான் பார்க்குறாரு, அச்சோ நம்ம காவேரி கையை இப்படி பிடிச்சிட்டு வர்றோமேன்னு சொல்லிட்டு டக்குன்னு இவங்க கையெடுக்க எங்கள் காவேரி தாத்தா பார்த்து சிரிக்க, என்னவா இருந்தாலும் இதே மாதிரி இருந்தால் எனக்கும் சந்தோஷம்தான், எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கும் உன் பாட்டிக்கும் வேணும் சரியா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜயும் இன்னும் மண்டையாட்டுறாங்க. மண்டையாட்டுறது பத்தாது விஜய், கூடிய சீக்கிரம் ரெண்டு பேரும் எங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுங்க, அதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் பாட்டி சொல்ல, ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எங்கள் காவேரி வெக்கத்தில் பார்த்து எங்கள் விஜயை பார்த்து கண்ணடிக்க, அச்சச்சோ இவ என்ன இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்க, ஏய் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரியும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. விஜய் பார்க்குறாரு, ஒருவேளை இவளுக்கு குழந்தை பெற்றுக்கிறதுல சம்மதமோ, ஆனால் அந்த கான்ட்ராக்ட் ஒய்ஃபுங்கிறத மட்டும் மறக்காமல் சொல்லிக்கிட்டே இருக்கா, இவ எங்கே அந்தளவுக்குலாம் யோசிக்க போகிறான், பார்ப்போம் இது எங்கே தான் போய் முடிய போகுதுங்கிற மாதிரி விஜய் வந்து காவேரியை பார்த்து சிரிச்சுட்டே சாப்பிட்றாரு.